450 1450 1500 1500 1500 1500 1500 1500 1500 400 400 500 400 400 250 எத்து சூறு ரூபாய் முன்னூறு சாய் முன்னூறு ரூபாய் முன்னூறு ಸಾವಿರದ ಐವತ್ ರೂಪಾಯ್ ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ನೂರ ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ಸಾವಿರದ ನೂರು ರೂಪಾಯಿ ನೂರು 120 20 20 20 20 ரூபாய் 1150 ரூபாய் 1150 ரூபாய் 1150 ரூபாய் 1000 ரூபாய் 30 34 1200 ரூபாய் 1200 இன்னோ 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 1220 ரூபாய் 250 ரூபாய் 1250 1250 ரூபாய் 1250 1250 ரூபாய் 1250 250 1300 ரூபாய் 67 ரூபாய் 67 ரூபாய் முன்னூறு சூபாய் ஒன்று சாய்

நூறு ஐவாத் தூர் நான் பேசுகிறேன் ಎಂಟೂರ ಎಂಟುನೂರ ಇಪ್ಪತ್ತೂ ಎಂಟನೂರ ಇಪ್ಪತ್ತೈದು ಎಂಟುನೂರ ಇಪ್ಪತ್ತೂ ಎಂಟೂರ ಇಪ್ಪತ್ತೈದು